திருப்பத்தூர் சீதேலி குளத்தில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை ஒத்திகை நிகழ்ச்சி மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்திய தீயணைப்புத் துறையினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சீதளி குளத்தில் திருப்பத்தூர் தீயணைப்பு மற்றும் மீட்புப் படையினர் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தினர். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் தொடங்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய தென் மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மழை காலங்களில் ஏற்படும் இடர்பாடுகள் குறித்தும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை கையாள்வது குறித்தும் திருப்பத்தூர் தீயணைப்பு நிலைய அலுவலர் ஆனந்த சுப்பிரமணியன் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் பங்கேற்று இந்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியை நடத்தினர். இதில் மழை வெள்ள காலங்களில் வெள்ளப்பகுதி மற்றும் ஆறு, ஏரி, குளம் ஆகியவற்றில் சிக்கிய பொதுமக்களை மீட்பது, மேலும் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து பொதுமக்கள் மழை வெள்ள காலங்களில் தங்களை காத்துக் கொள்வது குறித்த செயல்முறை விளக்கம் தெப்பக்குளத்தில் மிதவை உபகரணங்கள் மூலம் தீயணைப்புத்துறை வீரர்களால் செய்து காண்பிக்கப்பட்டது. மேலும் தண்ணீரில் மூழ்கியவர்களை மீட்டு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிப்பது குறித்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் இடர்பாடு நேரங்களில் ஒவ்வொருவரும் எவ்வாறு துரிதமாக செயல்பட வேண்டும் என்பது குறித்தும் செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது.
போப்பா சார்.
ம்.
கழு கழுத்துல போடுங்க.
சும்மா சும்மா அப்படி வந்துருவா. ஆ, வேண்டாம், நீங்க அப்படியே இருந்துடா. ஆ, ரைட், இருக்குமா?
ரைட், ஓகே. கீழே ஆ, கீழே உட்காந்துக்க, அப்படியே உட்காரு.
இல்ல இல்ல, சும்மா ஒரு கணக்கு தான். நானே
சார், நீங்க ஒரு ஆள் போட்டா லேசா சார்? இல்ல லேசா. போதும். ஓகேவா சார்? நீ ஒரு போட்டோ எடுத்துக்கப்பா, சீக்கிரம் எடுப்பா.